Mr.Cringe இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. இன்றைக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு அண்ணா வந்திருக்கிற அவர்கிட்ட ஃபேமிலியை பார்க்கறதுக்கு. ஸோ சர்ப்ரைஸாக வந்துடுறாங்கிறண்டா. அப்போ ஒருத்தருக்குமே தெரியாது, அதை வந்து கேப்சர் பண்ணி கொடுங்கோ. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு தன் லைஃப்ல ஒரு முக்கியமான நாள். தான் தன் காதலிக்கு காதலை சொல்லி கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆச்சா. ப்ரோ, நீங்க யாருக்காச்சும் சொல்லி இருக்கிறீங்களா? காதலே இல்லைன்றியா? ஓகே, அதை வந்து செலிப்ரேட் பண்ணணுமா. ஸோ அவங்க ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி செய்யணும்ன்றது அதுக்கேற்ற ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே, மிக்கி போட்டாச்சு. வீட்டு வாசல்ல நிற்கிறான்.
இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு காதல் கதை. பிப்ரவரி மாசம் என்றாலே அது காதல் தான். ஓகே, பிப்ரவரி மாசம் ஒரு டேட்ல வந்து Love சொல்லியிருக்கிறேன். இன்றையோட இருபது வருஷம் ஆயிருக்கா. ஆள் தன்னுடைய காதலை தெரிவிச்சு சோ மகிராஜி என்று சொல்லி எழுநூத்தி இருபத்தி ஆறு கட்டாயம் இந்த நம்பர் இருக்கணும், இந்த நேமும் நம்பரும் இருக்கணும் என்று அடிச்சு அடிச்சு ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டே நின்றவர். போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. மிக்கி பிடிக்கிறீங்களோ? ஓகே, நல்ல மிக்கி. ஐயோ, குஞ்சு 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 வா. ஓகே, என்ன ஜாலியா இருக்கும். ஓகே, அங்க அங்க எதுவும் போகணும், வாங்க. வீட்டுல ஆகலிக்கிறோமா? ஆகலிக்கிறோமா? எல்லாரும் நிக்கிறோமா? இல்லை கொஞ்சம் பேர் நிக்கிறோமா? சும்மா. ஓகே, நல்ல மாதிரி சர்ப்ரைஸ் டெலிவரி முடிஞ்சுது. என்ன சொன்னா அந்த அண்ணா எங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தந்திருக்கிறார். என்னென்னு சொன்னா ஒரு பெர்ஃப்யூம் அண்ட் கேண்டோஸ் எங்கள் மூன்று பேருக்கும் தந்திருக்கிறார். அம்மாட்ட நல்ல ஒரு வாசம் உண்டு. இனி கொஞ்ச நாளைக்கு இவர் தான் இந்த பர்ஃப்யூம் அடிச்சுட்டு கேண்டோஸை சாப்பிட்டு தெரிய வேண்டியதான். ஓகே, உங்களுக்கும் உங்களை உறவினர்கள் யாரையாச்சும் சர்ப்ரைஸ் பண்ணணும் என்று சொன்னா, இல்லை அவைக்கு ஏதாச்சும் ஒரு மெமரபிளான, இல்லை அவைக்கு ஏதாச்சும் மறக்க முடியாத ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தை கொடுக்கணும்னு சொன்னால், நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் சொல்கிற மாதிரி வேறு லெவலில் எங்களால் எந்த லெவலுக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணிடலுமோ. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் மொத்த மொத்தமாக இறக்கி ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று செய்வோம். ஓகே, மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மிஸ்டர் கிரிஞ்ச் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போவுமே வந்து கஸ்டமர்கிட்ட பர்சனல் விருப்பத்துக்கு நாங்கள் தான் வந்து நாம் இந்த ஒர்க் அதுகளை வந்து செய்கிறது. அதுக்கேற்ற மாதிரி அவங்க சொன்னாங்க, இது எங்களுடைய பிரவேசி தம்பி கொரோனாக்காக எங்கே இதை நீங்கள் உங்களோட சேனலில் அப்லோட் பண்ணாங்க, எங்களுக்கு பர்சனலாக தந்தா சரின்னாங்க. ஓகேண்ணா, it's okay, அதுக்கு தானே நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஃபுட்டேஜ் கொடுத்தாச்சு. இருந்தாலும் வந்து நாம் இப்படி ஒரு விஷயம் செஞ்சது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக ஜாலியாக இருந்துச்சு தானே. அப்போ அது வந்து எங்கிற மெமரிக்காக அவங்க இல்லாமல் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.